திமுகவுக்காகவே ஒன்னொன்னா அப்படியே தவழ்ந்த தவழ்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஓடி வந்துட்டு இருக்கும் போல. அதுவும் முக்கியமா அவர்களோட, அவர்கள் கூட, அவர்களுடனவே கை கோச்சு இப்படி இருப்பாங்கல்ல, ரொம்ப பரிச்சயமா இருப்பாங்கல்ல, அவங்களாலதான் முக்கியமான ஆப்பே. ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்ன அந்த 60,000 கோடி ரூபாய், அந்த 60,000 கோடி ரூபாய் அதுவும் யாரோடது, முதலமைச்சருடைய சொந்த பணம் அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் அப்படியே பேசும் பொருளா மாறி இப்ப ட்ரெண்டின் பச்சம் உச்சத்துல இருக்குது. என்ன நடந்திருக்கு, இருக்கிற எல்லா விஷயத்தையும் அரசியல் களத்துல முக்கியமான அனைத்து விஷயங்களையும் இன்னைக்கு மொத்தமா டீகோட் பண்ணலாம், நல்லா டீட்டெயில்டா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. திமுக அரசாங்கத்தின் மேல இருக்கிற பார்வை அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அலட்சியமா எப்பயும் இதானே சொல்லுவீங்க, செய்ய மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான். எக்ஸாம்பிளுக்கு ராமேஸ்வரத்துல +2 படிக்கிற ஒரு பொண்ணை கொலை பண்ண விஷயம், சம்பவம் பத்தி எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஸோ இதுக்கு அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைகள், புள்ளிகள் எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு இதுல யாரு சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள பார்த்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, எங்களுடைய கடமை, கண்டிப்பா அவங்கள பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குறுதிகள் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க. அண்ட் குடும்பத்துல பக்கத்துல இருக்கிற, அக்கம் பக்கத்துல இருக்கிற நபர்கள் சூழ அங்க அந்த வார்த்தைகளுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே பண்ணிட்டாலும் இதுதான் காலங்காலமா சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சோ இது வந்து வெறும் வார்த்தை இல்லை. அந்த இடத்துல ஒரு பெரிய அதிகாரிகள் வரும்பொழுதும் பக்கத்துல இருக்கிற ஒரு வாய்ஸஸ் வருது அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அரசாங்கத்து மேல மக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது திமுக அரசாங்கம் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் இல்லப்பா, இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வருது, எப்பயோ ஒரு வாட்டி தான்ப்பா இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னா it is okay. இது வந்து ஏன்னா மனிதர்கள் ஏதோ திரும்பவும் அவனுங்க மறந்துட்டான் போல இருக்கு, இவ்வளவு தண்டனைகள் கொடுக்க கொடுக்க அதெல்லாம் தெரிஞ்சு மறந்துட்டு இந்த மாதிரி வேலைகள் பண்றான் போலன்னு கூட மேபி நினைக்கலாம். ஆனா மாசத்துல தினமும் எத்தனை கொலைகள், எத்தனை குற்றச்சாட்டுகள், எத்தனை இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலைகள், எத்தனை எத்தனை எத்தனையோ சொல்லலாம். பாலியல் துன்புறுத்தல், வன்கொடுமைகள், சின்ன குழந்தைகளை கொடுமைப்படுத்துறதுன்னு நிறைய சொல்லலாம். என்னதான் நடக்குது? நம்ம எங்க இருக்கோம் இப்போ? நம்ம இருக்கும்போது சுதந்திரமா இருக்கணுமா இருக்க வேண்டாமா? வீட்டுல நம்ம தனியா, அந்த காலத்துல எங்க அம்மா சொல்லுவாங்க, நாங்க அப்போலாம் வந்து ராத்திரி நைட் ஷோலாம் போயிட்டு முந்திரி தோப்பு வழியெல்லாம் நடந்து வருவோம், வயல் வழியெல்லாம் நடந்து வருவோம். எங்க கூட எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, எங்க மாமா பையன், அத்தை பையன், இல்ல கூட இருக்கிற அண்ணன், தம்பி, தங்கச்சிங்கன்னு எல்லாருமே கும்பலா போவோம், கும்பலா வருவோம், எல்லாம் வெளியில தான் படுத்திருப்போம். எங்களுக்கு எப்பவுமே அந்த மாதிரி இப்ப இருக்கிற காலத்துல இருக்கிற பயம் அப்ப கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து அசிங்கமா இல்லையா நம்மளுக்கெல்லாம்? அசிங்கமா இல்லையா? டெக்னாலஜிஸ் வளருது, எல்லாமே வளருது. அப்பெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கூட கிடையாதே. கண்டுபிடிக்கணும், ஒரு தவறு செய்து ஓடுறா அப்படின்னா அவனை கண்டுபிடிக்க டைம் எடுக்கும். பட் இன்றைய தேதிக்கு அது கிடையாது. நம்ம இங்க இருந்து எங்க போயிருக்கான், எப்படி போனான்ற ட்ராக்கிங் முத கொண்டு சொல்ல முடியும். ஆனா அப்போ இல்லாத பயம் இப்போ எங்க இருந்து வந்துச்சு? இவ்வளோ கெப்பாசிட்டிஸ் இருக்கு, நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க தெரிஞ்சு இவனுங்க செய்யறானுங்கன்னா எங்க இருக்கோம் யோசிங்களேன். யோசிக்கும் போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். சரி, ஓகே. இதுதான் வந்து திமுகவினுடைய மனநிலை, லைக் திமுகவை பற்றிய மனநிலை மக்களுக்கு இருக்கு. அடுத்த கட்டமா சேகர் பாபு அவர்கள் திரும்பவும் வந்து சிக்கிறாரு. இதன் மூலமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு அவரை பத்தி வைரலா பேசுறதுக்கு. மேயர் பிரியா அவர்களையும் இவர்களையும் வச்சு இவங்க என்னப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா எப்ப பார்த்தாலும் நல்லாவே பேசிக்கிறாங்க, மக்களுக்கான சேவைகளை மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பட்சத்துல தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த பேட்டியில இவர் என்ன பண்றாரு, போன் மனுஷனுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல, டபக்கல் பாக்கெட்ல அடிக்கிற போன் எடுத்து பேசுறாரு. உங்களை தான் திட்டிட்டு இருக்கோம், உங்களை தான் திட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைய உபயோகிக்கிறாரு. அவங்க தயாநிதி மாறன் என்ன திட்டுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் பாஜகவை விமர்சனம் பண்றாரு. அப்ப பாஜக இவங்க கூட தான் இருக்காங்களா? அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் எப்பொழுதும் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அது உண்மையா? கரெக்ட் தானேங்க, கேக்குற கொஸ்டின் தெளிவு தானே. உங்களை தான் திட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, ஆமாப்பா உங்களை தான்ப்பா மைக்கு முன்னாடி திட்டிட்டு இருக்கோம் ரெண்டு முறை சொல்லும் சேகர் பாபு அவர்களுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படிங்கிறது பிஜேபி இருக்கா? அதுவும்
உன்னதான் திட்டின்னு இருக்கோம் மைக்கில்.
தனியா அவர் பேசணும் அப்படின்னா அவர் ஓகேங்க, தயாநிதி மாறனையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு தானே அவர் பேசுறாரு. அப்போ டோட்டலா இவங்க எல்லாருக்கும் இருக்கா அப்போ அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இதற்கு யார் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது சத்தியமா புரியலை, தெரியவில்லை. இதுல இப்ப இந்த 60,000 கோடி, சாரி 60,000 கோடி மேட்ருக்கு வருவோம். மெட்ரோ அப்படிங்கிறது கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து தெளிவுபட பண்ணல. அதனால அது மக்களுக்கு அவதூறா இருக்கக்கூடாது, அவதியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தனது சொந்த படத்தை எடுத்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 60,000 கோடி செலவழித்து மெட்ரோ பணிகளை தீவிரமா முடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற இந்த விஷயம் பார்க்க முடிஞ்சுது. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த 60,000 கோடி பணம் எங்க இருந்து வந்துச்சு சார்? எங்க இருந்து சார் வந்துச்சு? மக்கள் பணம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தா it is okay. டோட்டலா உங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 8.8 கோடி அவ்வளவுதாங்க அவருடைய சொத்தேவா. மொத்தமே என்கிட்ட 8 கோடி தாங்க சொத்து அப்படின்னு சொல்லப்படுற அந்த மனுஷங்கிட்ட அசையும் சொத்து அசையா சொத்துன்னு எல்லாத்தையும் கவர் பண்ணாலும் 8 கோடி தான். ஆனா இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு? 60,000 கோடி எங்க இருந்து வந்துச்சு? கரெக்ட் தானே? அப்போ இது எங்க பதுக்கப்பட்ட பணமா இல்ல பினாமிகள் கிட்ட இருந்த பணமா அப்படிங்கிற பல்வேறு விதமான ரொட்டேஷன் கேள்விகள் சுற்றி வளைக்கப்படும் இந்த சூழ்நிலையில அவர்கள் கொடுக்கக்கூடிய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்ப்போம். இவர்கள் வந்து வெற்று விளம்பரம் மட்டும்தான் வேலை செய்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கைக்கூலிகள் மாதிரி ஒரு ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு அவங்க பேசும் சில விஷயங்கள் அப்படிங்கிறது திமுகவுக்கே ஒரு ரிவர்ஸ் மோட்ல போகுது. அவங்க நிறுத்துங்கப்பா முதல்ல அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இவங்க எல்லாரையுமே ஸ்டாப் பண்ணி வச்சாருன்னா அவருடைய இமேஜஸ் மேபி கிரவுண்ட் ஆகலாம். ஆனா இவங்க பேச விட்டு நம்மளுக்கு நல்லது பண்றாங்கப்பா அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையில அவரை தூக்கிட்டு போய் எங்க நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா அமலாக்கத்துறை கூட உள்ள இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க.
அண்ணாமலை அவர்கள் அடுத்ததா திமுகவை பற்றிய இன்னொரு ஊழலை எல்லாரும் மத்தியிலும் போட்டு உடைச்சிருக்காரு. சோ திமுகவினுடைய ஊழல் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கையில எடுத்த உடனே இதை பத்தி இன்னும் கொஞ்சம் பேசும் பொருளா மாறி இருக்கு. எல்லாரும் ஒரு பெரிய பீதியில திமுகவினர் முக்கியமா அலறி அடிச்சு ஓடுறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்னை மாநகராட்சியில 4 மற்றும் 8வது மண்டலங்கள்ல குப்பைக்காக, அதாவது குப்பை பணிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, சோ இதுக்காக ஒப்பந்த புள்ளிகளை சமர்ப்பிக்க நவம்பர் 20ஆம் தேதி தான் லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் ஒன்று இருந்திருக்கு. பட் இந்த விதிகளை மீறி இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவர் நேற்று குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது 21ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் இந்த ஒப்பந்த புள்ளிகளை சமர்ப்பிக்க காலக்கெடு நீடிக்கப்பட்டது. எதுக்காக அப்படிங்கறத கேட்கிறாரு. ஒப்பந்த மதிப்பான எவ்வளவு அமௌண்ட் தெரியுமா? கிட்டத்தட்ட 4000 கோடி எங்க போச்சு? இது பெருமளவுல ஒரு ஊழல். இந்த 4000 கோடி என்ன செய்தீங்க அப்படிங்கறத தெளிவு பண்ணி நீங்க கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட்ஸ் கொடுக்கல. 20ஆம் தேதிக்குள்ள கொடுக்கணும், கொடுக்கல. நீங்க கரெக்டா அதை வேலை செய்திருந்தீங்க அப்படின்னா அப்போ அப்போ நீங்க என்ட்ரி கொடுத்துருப்பீங்க. பட் ஸ்டில் நீங்க கொடுக்காம கடைசியா இன்னொரு நாளையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்பவும் கொடுக்கவில்லை அப்படின்னா 4000 கோடி ஊழல் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டதாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த ஒரு பதிவுன்றது சும்மா சாதாரணமான விஷயம் கிடையாது. கரெக்டா தேர்தல் நெருக்கத்துல ஒரு ஒரு பிளேசஸ்ல ஊழல், இங்க ஊழல், டாஸ்மாக்ல ஊழல், போக்குவரத்து துறையில ஊழல், இதுல ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு லைன் பை லைன் டோட்டலா இருக்கிற எல்லாத்தையும் இப்போ கே நேரு அவர்கள்லாம் ஒரு பயங்கர பதட்டத்துல இருக்காப்புல. ஸோ டோட்டலா வளைச்சு சுத்தி வளைச்சு அப்படியே ஒரு ரவுண்ட் அப் பண்ண நிலையில தான் திமுகவை வச்சிருக்காங்க பாஜகவினர். இது அடுத்த கட்டமா எந்த மாதிரி ஒரு மூக்கு போகும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். டிபிஆர் அப்படிங்கிறத சரியா கரெக்டா நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மெட்ரோ எங்களுக்கு அமைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க போராடுற இந்த வெத்து விளம்பரமும் இந்த தேவையில்லாத வேலையும் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இவங்க மறுபரிசீலனை பண்ணுங்க, எங்களுக்கு தெளிவான ரிப்போர்ட் கொடுங்க, நாங்க மெட்ரோ கொடுக்க மாட்டோம்னு யாரும் சொல்லல, மத்திய அரசாங்கம் தெளிவான ரிப்போர்ட்டை கொடுங்கிறாங்க. அதை நீங்க கொடுக்காம மத்திய அரசாங்கம் மேல கை காமிச்சிங்க அப்படின்னா என்ன விதத்துல நியாயம் அப்படிங்கிறது தான் அவங்க கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய ஒரு பிரஸ் மீட்ல டோட்டலா என்னெல்லாம் நடந்திருக்கு, இவங்க அவங்க மேல என்ன அவதூறுகள் போடுறாங்க, என்ன பாஜக செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற டோட்டல் டீட்டெயில்ஸும் வெளியே வந்துருச்சு. ஸோ மாத்தி மாத்தி பேசுறவங்க மேபி அவங்க இருக்கலாம். மக்கள் நிறைய பேருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, எந்த அரசாங்கம் எப்படி வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறது தெளிவுபட புரிஞ்சிருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.